ஆதாம் மற்றும் ஏவாள். தேவன் மனிதனை மண்ணிலிருந்து உருவாக்கி அவனுக்கு உயிர் அளித்தார். அவனுடைய பெயர் ஆதாம். தேவன் அவனை அழகான ஏதேன் தோட்டத்தில் வைத்தார். அந்த தோட்டத்தில் பல பழமரங்கள் இருந்தன. அவற்றில் உயிர் மரமும் நன்மை தீமையை அறியும் மரமும் இருந்தன. தேவன் ஆதாமிடம், நீ எல்லா மரங்களிலிருந்தும் பழம் சாப்பிடலாம், ஆனால் அறிவு மரத்தைத் தவிர் என்றார். அவன் அதிலிருந்து சாப்பிட்டால் அவன் நிச்சயமாக இறந்து போவான். தேவன் ஆதாம் தனியாக இருப்பதை பார்த்து அவனுடைய விலா எலும்பிலிருந்து ஒரு பெண்ணை உருவாக்கினார். அவளுக்கு ஏவாள் என்று பெயர் வைக்கப்பட்டது. அவள் ஆதாமின் துணை. ஒரு நாள் பாம்பு ஏவாளிடம் வந்தது. அது, நீங்கள் இந்த பழத்தை சாப்பிடக்கூடாது என்று தேவன் உண்மையில் சொன்னாரா என்று கேட்டது. பாம்பு, நீங்கள் அதை சாப்பிட்டால் நீங்கள் இறக்க மாட்டீர்கள், நீங்கள் தேவனைப் போல ஆகிவிடுவீர்கள் என்று சொன்னது. ஏவாள் அந்த பழத்தை பார்த்தாள். அது கவர்ச்சிகரமாக இருந்தது. அவள் சாப்பிட்டாள் மற்றும் ஆதாமுக்கும் கொடுத்தாள். ஆதாமும் சாப்பிட்டார். எதிர்பாராத விதமாக இருவரும் நிர்வாணமாக இருப்பதை உணர்ந்தார்கள். அவர்கள் வெட்கப்பட்டு தேவனிடமிருந்து மறைந்தார்கள். தேவன், நான் தடை செய்த பழத்தை நீ சாப்பிட்டாயா என்று கேட்டார். ஆதாம் ஏவாளை குற்றம் சொன்னார். ஏவாள் பாம்பை குற்றம் சொன்னாள். தேவன் பாம்புக்கும் ஏவாளுக்கும் ஆதாமுக்கும் சாபம் விதித்து உலகில் துன்பத்தை கொண்டு வந்தார். இறுதியில் அவர் அவர்களை ஏதேன் தோட்டத்திலிருந்து வெளியே அனுப்பி அந்த வழியை காக்க ஒரு தேவதையை வைத்தார். பாடம்: கீழ்ப்படிதல் ஆசீர்வாதத்தை தரும், ஆனால் கீழ்ப்படியாமை துயரத்தை தரும்.